இந்த வீடியோல அவிட்டம் நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். இது மகர ராசி மற்றும் கும்ப ராசிக்கு உட்பட்ட நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு க, கி, கு, கு போன்ற எழுத்துக்களின் வரிசையில் பெயர் இருக்கும். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய், சின்னம் மிருதங்கம். இது இசை, செல்வம், சமூக ஒற்றுமை என்பதை குறிக்கிறது. இவர்கள் பிறப்பிலிருந்தே சுறுசுறுப்பு, தைரியம், செயல்திறன் கொண்டவர்கள். எந்த விஷயத்திலும் முயற்சி, உழைப்பு, உறுதி கொண்டு செயல்படுவார்கள். இவர்களுக்கு கலை, குறிப்பாக இசை, நடனம், சமூக செயல்கள் மீது ஈர்ப்பு இருக்கும். வாழ்க்கையின் ஆரம்பத்தில் உழைப்பு அதிகம், பலன் குறைவு போல தோன்றலாம். ஆனால் காலம் சென்ற பிறகு இவர்களுக்கு செல்வம், மரியாதை, பதவி நிச்சயம் கிடைக்கும். இசை, கலை, பொது நிர்வாகம், இராணுவம், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் இவர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இவர்கள் சமூகத்தோடு கலந்து பழகுபவர்கள், நண்பர்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்கள். சில சமயங்களில் இவர்களின் அவசர தன்மையும் திடீர் கோபமும் சிக்கல்களை உண்டாக்கலாம். இவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரம் அனுஷம். நீங்க அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இதுபோல ஜோதிட வீடியோக்கள் வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.